ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் அம்மாவோ எங்கள் அக்காவோ வந்து சப்போட்டா பறிக்க போகிறாங்க. வாங்க பறிக்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அக்கா அழகாக மெஹந்தி வச்சிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சப்போட்டா பழம் பறிக்க போகலாம். பாருங்க, மரத்தில் உச்சியிலலாம் நிறைய இருக்குது, இங்கே கீழேயும் இருக்குது. வந்து கனிஷ்கா அந்த சல்லையை வச்சு தான் அது பறிக்க போகிறாங்க. வாங்க எப்படி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் கீழேயே வந்து சப்போட்டா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அதை பறிச்சுக்கலாம். நல்லா திரண்ட காயாக இருக்குது பாருங்க. பறிச்சு இந்த சப்போட்டா பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சில சப்போட்டா வந்து அப்படியே டேஸ்டே இருக்காது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஆனால் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்டே இருக்காது. ஆனால் இந்த சப்போட்டா பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்க பால் வருது. இதை அப்படியே வச்சுட்டிங்கன்னா இந்த பால் அப்படியே நின்று போயிடும். ஒரு ரெண்டு நாளில் நல்லா பழுத்துக்கும். இங்கே பாருங்க கனிஷ்கா, இது நல்லா இழுத்து விடு கனிஷ்கா. ஆ இல்லை இல்லை இல்லை, ஆ இதையும் பறிக்கலாம். ஆ இதையும் நல்லா பறிக்கலாம்.
இந்த இது பிடிச்சிருங்க.
நல்லா திரண்டு போய் தான் இருக்குது. கனிஷ்கா இது பறிக்கலாமா?
ம்.
ஆ இந்தாங்க SEMMOZHI வாங்கி போடுங்க. SEMMOZHI வந்து இது வாங்கி போடுறது ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. வந்து உக்காந்துக்கிட்டாங்க, இதை நான் தான் வாங்கி போடுவேன்ட்டு. SEMMOZHI இந்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மரத்துல ஏறி ஏதாவது பழம் பறிச்ச அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்பா
இந்தா.
இதுவா?
ஆ.
இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்குது.
ஆஹா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம்.
இதா?
கொஞ்சம் முன்னாடி.
பாருங்க சப்போட்டா எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு.
ம் இந்தா கனிஷ்கா. அவ்வளோதானா? என்ன இருக்கா கனிஷ்கா எங்கேயாவது? பாய். Hi friends.
பாய்.